tiruppur மாநகராட்சியின் இரண்டாவது மண்டல அலுவலகத்தை அதிமுக சார்பில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. அடிப்படை வசதிகள் கோரியும் மாநகராட்சி வரிகளை குறைக்க வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடைபெற்றது. tiruppur மாநகராட்சிக்குட்பட்ட ஏழாவது வார்டு பகுதிகளில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தராத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் சொத்து வரி, குப்பை வரி உள்ளிட்ட வரிகளை பல மடங்கு உயர்த்தியதை கண்டித்தும் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த முற்றுகை போராட்டத்தில் tiruppur வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், அதிமுக நிர்வாகிகள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் பொதுமக்கள் மீது வரிச்சுமையை திணிக்கக்கூடாது, அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். முற்றுகை போராட்டம் என அறிவிக்கப்பட்டதால் அனுப்பர்பாளையம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பொதுமக்களுடன் சென்று உதவி ஆணையரிடம் மனு அளிக்க tiruppur வடக்கு எம் எல் ஏ விஜயகுமார் முயன்றபோது அவரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருபது பேர் மட்டுமே உள்ளே சென்று மனு அளிக்க அனுமதிக்கப்பட்டனர்.
என்ற வாழ்ல பாத்தீங்கன்னா எல்லா எந்த சாலைகள் பாத்தீங்கன்னாலும் எல்லாமே பகுதி சாலைகள் எதுவுமே போட்டு கொடுக்கலீங்க. இதை வந்து தரமான சாலைகளை போட்டு கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு நான் ஏழாவது வார்டு மக்கள் எல்லாத்தையும் திரட்டி நான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறேங்க. இந்த போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சொத்து வரி, வீட்டு வரி இது உயர்வு அப்படின்னு சொல்லி கேட்ட மாமன்ற கூட்டத்துல வந்து கேட்ட ஒரே காரணத்துக்காக ஒரு பெண் கவுன்சிலர் கூட பார்க்காத ஆண் காவலர்களால் கைது செய்யப்பட்டார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு சொத்து வரி சாதாரண குடிமக்களுக்கு இந்த மாதிரி சொத்து வரி போட்டா அவங்க என்ன இருபதாயிரம் ரெண்டாயிரம் போட வேண்டிய இடத்துல இருபதாயிரம் போட்டாங்கன்னா அவங்களால எப்படி கட்ட முடியும்? எனது வாழ்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்னைக்கு மக்கள் வந்து கொந்தளிச்சு நின்று இருக்கிறாங்க. ஒரு சுகாதார நிலையத்துக்கு போனால் அங்கேயும் பிரச்சனை, குப்பை அங்கேயும் பிரச்சனை, ஒரு சொத்து எல்லாமே ஒரு ஒவ்வொரு வீதியிலையும் அந்த ரோடு போடல அப்படின்னு சொல்லி நாங்க பட புகைப்படத்தோடையும் ஒவ்வொரு வீதியோட பெயரோடையும் நாங்க வந்து கமிஷனர் ஹரி அவர்கிட்ட வந்து நாங்க கொடுத்திருக்கிறோம். அவங்க வந்து கூடிய சீக்கிரத்துல போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.